தினம் ஒரு ஜபம் என்கிற ஜப நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாவது சங்கீதம் வசனம் நாற்பத்தி ஒன்று கண்மலையை திறந்தார் தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆராய் ஓடிற்று நாம் யாவரும் கண்களை முடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் அன்றுவரை இந்த ஜபவெளிலும் நாங்கள் தேவனை நோக்கி அண்டவரை ஆராதிக்கிறோம் உண்மை உயர்த்துகிறோம் உமை வண்ணங்குகிறோம் ஆண்டவரே அப்பா உம் ஸ்தோத்திரம் உடைய ஜனங்களை நீங்கள் நடத்தி வந்த பாதைகளை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம் சுவாமி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே அந்த நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்தில் நட நடத்தி கொண்டு போகும் பொழுது ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் கேட்டவைகள் எல்லாம் நீங்க கொடுத்தீங்க அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஆம் ஆண்டவரே கண்மலையே நீங்க திறந்து ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு தண்ணீரை பொழிய பண்ணுனீங்கப்பா வறண்ட நிலத்துல அது ஆறை போல ஓடினது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே ஆம் ஆண்டவரே இந்த ஜப என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறோம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே வறண்டு போன காரியங்களில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் வறட்சியான காரியங்கள் இல்ல பலனற்ற சூழ்நிலையில அன்றவரே உங்களுடைய பிள்ளைகள் இந்த ஜபவெளையில என்ன காரியத்துக்காக கேட்கிறார்களோ ஆண்டவரே அந்த காரியத்திலே கத்தர் கண்மலையே திறந்த தேவன் அப்பா உடைய பிள்ளைகளுக்காக அண்டவரே ஆசிர்வாதத்தை திறந்தள்ளும்படி ஆகிச்செபிக்கிற சுவாமி வறண்டு போன உடைய பிள்ளைகளுடைய அந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே வியாபாரங்கள் செழிக்கத்தக்கதான கருபையை தாங்க ஆண்டவரே வறட்சியை போல காணப்படுகிற அண்டவரை உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் ஆண்டவரே இன்றைக்கு செழிப்பவங்கத்தக்கதான கிருபையை கத்தரை அருளி செய்யும்படி செப்பிக்கிறேன் சுவாமி அன்றரை பாடுகள் வேதனைகள் கஷ்டங்கள் போன்று நடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளில் ஊற்றுக்காய் நன்றி ஆண்டவரே தேவன் மேல விசுவாசமாய் இருக்கட்டும் முறுமுறுக்காமல் இருக்கட்டும் அன்றவரை பரீட்சை பார்க்க வேண்டாம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் இச்சிக்க வேண்டாம் ஆண்டவரே தேவனுடைய ஜனமாய் இருக்கட்டும் அந்த ஆண்டவரே தேவன் கொடுக்கிற ஆசிர்வாதத்தை முழுவதுமாய் அனுபவிக்கிற கிருபய கத்தரை அருளிச்சிங்க அந்த நல்ல கிருபையை கத்தர் ஊற்றுகிறபடி நாள் நன்றி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் தினம் ஒரு ஜபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜபித்து வரும் ஜப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜபம் எனும் பெயரில் ஜப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார் இந்த ஜப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜபக்குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜபக்குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜபிக்கும் பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும் நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு கட்டளையிடுவாராக ஆமேன்